ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் தியானிக்கலாம். அவர் பன்னிருவரையும் அழைத்து அசுத்த ஆவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து. ஆம் தேவ ஜனமே, அசுத்த ஆவிகளை துரத்த கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நமக்கு அசுத்த ஆவிகளை துரத்துவதற்கு கர்த்தர் அதிகாரம் கொடுத்திருக்கிறாரே ஒழிய அசுத்த ஆவிகளை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. நம்முடைய எல்லைகளிலே, நம்முடைய குடும்பத்திலே சில போராட்டங்களும் சில பிரச்சனைகளும் பிசாசினால் நம்முடைய வாழ்க்கையிலே வரும் பொழுது அதை துரத்துவதற்குரிய பலனை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நமக்கு, அவருடைய தாசனாக அடியானுகளாக இருக்கக்கூடிய நமக்கு கர்த்தர் அசுத்த ஆவிகளை துரத்துவதற்கு வல்லமைகளை கொடுத்திருக்கிறார். இதோ ஞானத்தை கலங்கடிக்கிற ஆவி, இருதயத்திலே மந்த புத்தியை கொண்டு வருகிற ஆவி, பொல்லாத ஆவிகள், வான மணலில் உலாவுகிற பொல்லாத ஆவிகள், அதிகார ஆவிகள் எல்லாவற்றையும் கடிந்து கட்டும்படியாக கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும் தேவ ஜனமே. இதோ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவரோடு நாம் நடைபோடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மாறாக உலகத்திலே நமக்கு இருக்கிற போராட்டங்களை கண்டோ பிரச்சனைகளை கண்டோ நாம் பயப்படாதபடிக்கு இந்த நாற்பது நாள் மாத்திரம் தேவனோடு உறவு வைத்துக் கொள்ளுகிறவர்களாய் இல்லாதபடிக்கு பொருத்தனைகளையும் உபவாசங்களையும் நாம் வாழ்நாள் முழுவதும் நாம் ஏறெடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். எனவேதான் அவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், தம்முடைய சீஷர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார், நீங்களும் அவருடைய சீஷர்களாக மாற வேண்டும் என்பதற்காகவே அவர் சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். அவர் எப்படி எல்லா காரியத்தையும் செய்து முடித்து தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார் என்று சொல்லி மார்க் பதினாறாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதே போல நாமும் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது எதற்கும் பயப்படாதபடிக்கு தேவனுடைய சித்தத்தின்படியாய் நடந்து பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியாக நாம் வாஞ்சிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எனவே தேவ ஜனமே, அசுத்த ஆவிகளை பார்த்து நாம் பயப்படாதபடிக்கு, கண்ணுக்கு தெரியாத ஆவிகளை பார்த்து பயப்படாதபடிக்கு, செய்வினை மந்திர தந்திரங்களை பார்த்து பயப்படாதபடிக்கு, பில்லி சூனிய ஏவல்களை பார்த்து பயப்படாதபடிக்கு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்து நடங்கள். நிச்சயம் கர்த்தர் ஜெயத்தை தருவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அசுத்த ஆவிகளை துரத்த நீர் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த உபவாச நாட்களிலே இப்படிப்பட்ட கிருபையை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி ஆண்டவரே, நாங்கள் முதலாவது நம்ப எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்க வீட்டில் இருக்கிற சமாதானத்தை சந்தோஷத்தை கெடுக்கிற எல்லா ஆவிகளையும் நாங்கள் வெளியே துரத்த அப்பா எங்களுக்குள் நீர் இருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.